பயிரை கொல்லணுமே, கோழ பயிரை கொல்லணுமே. கோபித்து எழுந்த வாலி மன்னன், வாலி மன்னன் எழுந்த போது சுக்கிரீவன் ஓடுகிறான். சுக்கிரீவன் ஓடும்போது விரட்டி அவன் வருகிறானே வருகிறானே.
அங்கே வருகிறானே.
அண்ணனால வாலி மன்னன், வாலி மன்னன்
விரட்டியவன் வருகிறானே வருகிறானே.
வருகிறானே.
வாரி மன்னன் சுக்கிரீவனே சுக்கிரீவனே.
விரட்டி பிடித்தான்.
ஆமா,
இரண்டு பேர்களும் அமர்களத்தில் வந்து நின்று போர் புரிய வேண்டும் என்று வருகிறாங்க.
வந்து நின்று ஆமா,
அவன் நண்டு களத்தில் நின்று மாலி மன்னன் அவன் கச்சை கட்டான்,
வாலி மன்னன் அவன் கச்சை கட்ட,
கீரீவனும் கச்சை கட்டான்.
ஏ சுக்கிரீவனும் கச்சை கட்ட,
கைகளோடுமே கைகள் பின்ன,
கைகள் ஓடுமே கைகள் பின்ன,
கால்களோடுமே கால்கள் பின்ன,
கால்கள் ஓடுமே கால்கள் பின்ன,
தோள்களோடு தோள்கள் பின்ன,
தோள்கள் ஓடு தோள்கள் பின்ன,
உடலோடு உடல்கள் பின்ன,
உடல் ஓடு உடல் பின்ன,
மாறி மாறி அடித்திடுவார் அடித்திடுவார்.
மாறி எடுத்துவான் அடித்திடுவான்.
இருவையாரும் அல்லேருவார் மாறி மாறி அடித்திடுவார்.
வாலி மன்னனும் அடித்திடுவான், இருவேரங்கி அடித்திடுவான்.
கடலும் மலை போல மோதிடவே,
கடலும் மலை போல மோதிடவே,
மலைகளோடு மலைகள் மோதியது போல்,
மலைகளும் மலைகளும் மோதிய போ,
சிங்கமும் சிங்கமும் செய்தது போல்,
சிங்கம் சிங்கம் சீரியது போல,
சிங்கமோடு சிங்கமும் சீரியது போல,
சிங்கம் சிங்கம் சீரியது போல,
பகவான் உலை போல வளையல் வளையலாக வாழை பற்றி பிடித்தது போல் பிடித்தது போல் வானில் தூக்கி எறிந்திடுவார்.
பிடித்தளவு பிடித்தளவு வாலே பற்றி பிடித்தளவு வானை தூக்கி எறிந்திடுவா.
அவன் வானத்தில் தூக்கி எரிஞ்சிட்டான் சுக்கிரீவன வானு.
ஆமா,
இவன் போறான் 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 வானு
மேலனுக்கு மேலனுக்கே போறான்.
தலை மேலும் வாலு கீழமா புஷ்ஷுன்னு மேலே போறான். வானை கட்டு போட்டா எப்படி இருக்கும்?
ஆமா, மேலனுக்கு போவான்.
அப்படி மேலே போறானா.
சரி,
மேலே போன அந்த சுக்கிரீவன் தலைகீழும் வாலு மேலமா கிளறி வரான்.
தலைகீழா வருகிறான்.
வரக்கூடிய சுக்கிரீவன் அழுது கொண்டு வருகிறான்.
ஆமா,
யானமல்தா, நான் அறையில் இருந்தேனே ஒருவருக்கே தெரியாமல்,
யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு போய் இருந்தனா,
நான் அறையில தான் இருந்தவனே, நாம் அறையிலே இருந்தவனே,
அறையிலதான் இருந்தவனே,
யானமந்தா அம்பலத்தில் இழுத்து விட்டாயே, அம்பலத்தில் இழுத்து விட்டார்.
அறையிலதான் இருந்தவனே, அறையில தான் இருந்தவனே.
நான் அறையில தான் இருந்தவனே,
ஏ அம்பலத்திலே இழுத்து விட்டார், அம்பலத்திலே இழுத்து விட்டார்.
தெரியாமல் இருந்தவனே, தெரியாமல் இருந்தவனே,
யாரும் தெரியாமலே இருந்தவனே,
திருவில்லையும் இழுத்து விட்டாயே, திருவீதியில் இழுத்து விட்டார்.
தெரியாமலே இருந்தவனே, தெரியாமலே இருந்தவனே.
ஒருவருக்கும் தெரியாமல் இருந்தவனே,
ஏ திருவதியில இழுத்து விட்டா, திருவதியிலே இழுத்து விட்டா.
ஒருவருக்கு தெரியாமல் மலையிலே குகைக்குள்ள ஒளிந்திருந்தனே.
ஆமா, யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு போயிருந்தேன்.
அனுமந்தா, நான் யாரு குடியை கெடுத்தேன், யாருக்கு வஞ்சனை செய்தேன், என்னை அறையில இழுத்து விட்டு இப்படி அலங்கோலம் எடுத்து விட்டாயே அனுமந்தாங்கிறார்.
ஆமா, உனக்கு என்னடா பாவம் செஞ்சேன்? ஆமா, சரி.
மீண்டும் வாலி, எனக்கு பார்த்தால் பாவமாக தெரியவில்லையா?
ஆமா,
நான் ஒன்னா நானும் பிறக்கலையோ, ஒன்னாக பிறக்கலையோ, ஒரு வயத்தில் பிறக்கலையோ, ஒரு கூட்டு பால் குடிக்கலையோ என்று சொல்லி சுக்ரீவனோ அவன் சுக்ரீவனோ அழுது அவள் வருகிறானே.
சுக்ரீவனோ சுக்ரீவனோ என்று சொல்லி சுக்ரீவனோ அழுது புலம்பி வருகிறானே.
சுக்ரீவனோ அழுது புலம்பி வருகிறான் தலைகீழாக.
ஆமா,
ஒரு கூட்டு பால் குடிக்கலையா, இறக்கம் என்பது இல்லையா வாலி என்று அழுது வரக்கூடிய வேளையில் இந்த வாலிக்கு கொஞ்சம் இறக்கம் வந்துட்டு, சின்ன பையன் யாருடைய பேச்சோ கேட்டு வந்திருக்கான்.
ஆமா, சரி, கொஞ்சம் இறக்க குணம் வருது. இவனோ தூண்டி விட்டுருக்கான், விவரம் இல்லாம வந்துட்டான்.
கீழே விழுந்தாம்னு சொன்னா சுக்குல் நூறாக நொறுக்கி விடுவானே என்று வலது கால பிரமதி காலால் ஏந்தி தாழ்த்தி விட்டான்.
ஆமா, பெட்டி வச்சுதான் பிறக்கணும் ஆமா, குப்புரடிக்க விழுந்தான், மயங்கிட்டான் அப்படி.
பொத்துன்னு இருந்து கீழே விழுந்து குப்புற விழுந்து கிடக்கிறான். விழுந்தவன் தெண்டில் உயரத்திலிருந்து கீழே விழுந்ததுன்னா விழுந்தவன விழுந்த இடத்துல கிடக்கும், கொஞ்ச நேரம் கிறங்கி போய் கிடக்கும்.
ஆமா, அப்படியே கிறங்கி போய் கிடக்கும்.
அதுபோல் இந்த சுக்கிரீவன் விழுந்து கிடக்கிறான்.
சரி. ஆமா, கழிந்தது.
கொஞ்ச நேரம் கழிச்சது கண் முழிச்சு பார்க்கிறான்.
ஆமா,
பக்கத்தில் சண்டை போட்டுக்கிட்டு இருந்த அண்ணனையும் காணும்.
காங்கவில்லை.
இந்த ராமன் காப்பாற்றுவார் காப்பாற்றுவார்னு இருந்தது ராமன் பெருமானையும் காணுமே.
காங்கவில்லை.
ராமனை நம்பி நம்ம அடிபட்டது தான் மிச்சம்.
அடிபட்டதான் மிச்சம்.
இந்த அனுமார் பேச்ச கேட்டுக்கவே கூடாது.
நான் இவன் பேச்ச கேட்க கூடாது.
இவன் பேச்ச கேட்டுக்கலாமா என்று அந்த சுக்கிரிவனானவனும் ராமன் பக்கம் வாராரு.
கேட்கக்கூடாது ஆனவனும் ஆமா.
வாரா சாமி, என்னை எப்படி அடிபட வச்சுட்டீங்களே?
என்ன என்ன ஆமா, காப்பாத்தேன் காப்பாத்தேன்னு சொல்லி நீ அடிபட வச்சுட்டீங்களே சாமி.
அப்ப ராமன் சொன்னார், சுக்கிரிவா, நான் பானத்தை ரெடியா பிடிச்சிருந்தேன்.
என்ன? ஆமா, ரெடியா எடுத்து வச்சிருந்தேன்.
பானத்தை வில்லில் வச்சுட்டு தான் பிடிச்சிருந்தேன்.
ஆமா,
நான் நீ அடிபட்டது எனக்கு வேதனை தாங்க முடியலை.
ஆமா, வேதனை பெரிய வேதனை.
அவர் அடிபட்டது இவருக்கு வேதனை தாங்க முடியலை.
ஆமா.
ஆனா பானத்தை தொடுத்தேன், அதை விடலை.
ஆமா, என்ன என்ன காரணம்?
ஏன் விடலை தெரியுமா? நீனும் உன் அண்ணனும் சண்டை போட்டு வரும்போது, கட்டி பிடிச்சு உருண்டு சண்டை போட்டு வரும்போது உங்க ரெண்டு பேருடைய முகத்தை பார்த்தால் ஒன்று போல தெரிந்தது.
வருகிற பொழுது ஆமா, யாரு வாலி யாரு சுக்கிரவன்னு வித்தியாசமே தெரியலையா?
சுக்கிரீவன் உனக்கு கிஷ்கிந்தை பட்டம் சூட்டுவதாக வாக்கு கொடுத்து விட்டேன்.
வாக்கு கொடுத்துட்டேன்.
இப்ப சுக்கிரீவன் வாலிதான் என்று நினைத்து உன் மேல பானத்தை போட்டுவிட்டால் கொடுத்த வாக்கு பொய்யாயிடுவேன்.
ஆமா, வாக்கு பொய்யாயிரும்.
நீ இன்னைக்கு போ, உனக்கு பதில் அடையாளம் தாரேன்.
ஆமா,
அவன் பதில் அடையாளம் தாரேன், இன்னைக்கு போங்கிறாரு.
சரி.
இவன் என்ன சொல்கிறான்?
என்ன என்ன?
சுவாமி பெருமானே, எனக்கு நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், மனைவி வேண்டாம் என்று வாலி தம்பி சுக்கிரீவன் ராமனுக்கு முன்னால் நின்று கும்பிடுகிறான்.
என்ன? நாடு வேண்டாம், வேண்டாம், ஆமா ஆமா கும்பிடுகிறான்.
என் பெருமானே, நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், மண் வேண்டாம், மனை வேண்டாம், என் பெருமாள் ரகுராமா உந்தன் அருள் வேண்டுமையா, வேண்டுமையா.
அங்கு வேண்டுமையா
உலகிழந்த ரகுராமா
உந்தன் அருள் வேண்டுமையா வேண்டுமையா
வேண்டுமையா.
உலகளந்த ராமா.
பெருமானே, நாடும் வேண்டாம், நகரம் வேண்டாம், மண் வேண்டாம், மனைவி வேண்டாம், ராமா உன் அருள் எனக்கு வேணுங்கிறான்.
என்ன? வேண்டாம், ஆமா, அப்ப உங்களுடைய அருள் மட்டும் இருந்தா போதும் சாமி.
ரெண்டு கையை எடுத்து கும்பிடுதான். இந்த சாமி ஒரு நாள் அடி எதனால பட விட்டாரு?
எதனால?
சுவாமிக்கு வாலி வேற சுக்கிரீவன் வேறன்னு தெரியாம இருக்குமா?
தெரியதான் செய்யும்.
சாமியை போய் வணங்கினால் முழு மனதோடு வணங்க வேண்டும்.
ஆமா ஆமா, முழு நம்பிக்கை வைத்து வணங்க வேண்டும்.
முழு நம்பிக்கை வைத்து இரண்டு கையால வணங்க வேண்டும்.
வணங்க வேண்டும்.
இவன் என்ன செய்தான்? முதல் நாள் சாமி வணங்கும் போது சாமி வணங்கணும் ஒத்த கையால் அகமதித்தான்.
அகமதித்தான்.
அதான் ஒரு நாள் அரை படக்குமே பட்டு தான் தெரிஞ்சு வரணும்.
ஆமா,
சாமியை கும்பிட்டா ரெண்டு கையெடுத்து முழு மனதான் வணங்க வேணுமா?
வணங்க வேண்டும்.
பெருமானே, உன் ஆதரவு எனக்கு வேணும், உன்னுடைய அருள் இல்லையானால் எனக்கு யாருமே துணை இல்லை என்று முழு மனதாக வணங்கினான் சுக்கிரீவன்.
கிடையாது
ரெண்டாவது அவன் சுவாமி மனம் இறங்கிட்டார்.
சரி.
வா சுக்கிரிவா, இன்னைக்கு உனக்கு பதில் அடையாளம் தருகிறேன்.
என்ன என்ன ஆமா, பதில் அடையாளம்
என்று கம்சமலர் மாலையை கொடுத்து சுவாமி பெருமான் அவர் கையால சுக்கிரீவன் கழுத்துக்களை போடுறாரு.
ஆமா போட்டு விடுகிறார்.
நீங்க மாலை போட்டிருக்கவன் சுக்கிரீவன், எனக்கு அடையாளம் தெரியும், இன்னைக்கு போ அடிபட விட மாட்டேன், பாதுகாத்துக்கிறேன் என்கிறார்.
ஆமா, அடையாளம் தெரியும், ஆ ஆமா, சரி.
இந்த மாலையை சுவாமி கழுத்துல போட்டு விட்டார் பாருங்க சுக்கிரீவனுக்கு.
ஆமா,
அவன் மாலையை சுவாமி கையால் போட்டதினால் முன்னால் அடிபட்ட அலுப்பு களைப்பு எல்லாம் பறந்து விட்டது.
போட்டதினால் ஆ ஆமா சரி அப்படியே பறந்து போயிட்டு
உடம்பு பிடைச்செடுத்தது போல இருக்கிறது.
ஆ என்ன ஆமா, நான் பாதுகாத்துக்கிடுதேன் ஆனவன்
சாமி என்ன போல பாருங்க, இன்னைக்கு என்ன பாதுகாத்து விடுவீங்களா என்று சுக்கிரீவனானவள் பாலியோட அரண்மனை முன்னாலே வந்து நின்று, ஏடா ஏ வாலி, என் மனைவி விடுடா, என் மனைவி விடுகிறியா, மல் போருக்கு வரியா என்று போருக்கு வருகிறாய் என்று சண்டை கிளகிறான்.
வந்து நின்று, ஆ மனைவியை விடுகிறாயா, ஆ ஆமா,
அவன் சுக்கிரீவனை பார்த்து வாலி மன்னன் கோபம் கொண்டு ஒரு மூட்டை பூச்சி போல இருக்கிறான்.
சரி, ஆ ஆமா ஆமா, நேற்று அடிபட்டது உயிரோடு வந்துட்டானே.
நசிக்கணும் இறந்துடுவான். நேற்று அடிபட்டது எப்படியோ எந்திரிச்சு வந்துட்டான்.
ஆ
அவன் இவன் இன்னைக்கு கொல்லாம போகக்கூடாது, என்று கோபத்தில் இருந்து வருகிறான் வாலி மன்னன்.
இன்னைக்கு இவனை கொன்றே செய்யணும் சரி,
அவனுடைய மனைவி தாரை வந்து ஓடி வந்து வழிய மறிக்கிறார்.
வழிய மறிக்கிறான்.
மன்னவரே, நீங்க இன்னைக்கு போருக்கு போக வேண்டாம், நாம் பொல்லாத கனவு கண்டு போர்க்கால போக வேண்டாம், ஆகாத கனவு கண்டு, ஆகாத கனவு கண்டு அமர்களும் போக வேண்டாம்.
என்ன என்ன போக வேண்டாம். நானும் ஆகாதே கனவு கண்டு, ஆகாதே கனவு கண்டு அவர்களமோ போக வேண்டாம்.
பட்டக்குப்பில் தேனிருக்க பாம்பு வந்து தேனருந்த பாம்பு சீரசட்டு விளம்பும் கண்டு நான் பத்தினி கண்ட கனவு என் பக்தாவுக்கு ஆகாது, என் கனவா மல்லவாறு ஆகாது கனவு கண்டு, ஆகாது கனவு கண்டு அமர்களும் போக வேண்டாம்.
நானும் ஆகாதே கனவு கண்டு, ஆகாதே கனவு கண்டு அவர்களமோ போக வேண்டாம்.
முத்து மாலை அத்து விட அத்து விட கனவு கண்டு முத்தத்தில் நிற்கும் மரம் முருங்கா மரம் விளம்பும் கண்டு உள்ளங்க கழுத்துத்தானே அது உருகி விழ கனவு கண்டு உங்களை ஒரு மனிதன் வந்து ஒளித்திருந்து கொல்ல கண்டு என் பொல்லாத கனவு கண்டு, பொல்லாத கனவு கண்டு போர்க்களம் போக வேண்டாம்.
நானும் பொல்லாத கனவு கண்டு, பொல்லாத கனவு கண்டு போர்க்களமோ போக வேண்டாம்.
சுவாமி, நான் கண்ட கனவு ஒரு நாளும் பொய்யாகாது.
என்ன பொய்யாகாது.
உள்ளம் கழுத்துத்தாலி உருகி விழ கனவு கண்டேன்.
கனவு கண்ட.
உங்களை ஒரு மனிதன் ஒளித்திருந்து கொல்ல கனவு கண்டேன்.
ஆமா.
நீங்க தினந்தோறும் குடிச்சு வரக்கூடிய படித்துறை தளத்தோடு தளமாக சாய கனவு கண்டேன்.
ஆ சரி. தாய கனவு கண்ட.
என் தாலி அத்தை கிணத்துல விட கனவு கண்டேன்.
ஆமா.
நீங்க கண்டிப்பா போக வேண்டாம்னு வழியை மறிக்கிறாள்.
சரி.
வழியை மறிக்கிறாள் தாரை.
ஆ கேட்கவில்லை.
கேட்டானா வாலி? கனவு கண்டான் நான் கனவு.
கனவு கனவு.
ஏய், ஒழுங்கு மாதிரி இருக்கிறான், தட்டுனா பொசுக்குன்னு போயிடுவான்.
என்ன? ஆ போயிடுவான்.
இவனை யாரோ தூண்டி விட்டுருக்காங்க.
ஆ
வாலி வாடா சண்டைக்கு வாடாங்கிறான்.
ஆமா.
அவனுக்காக பயந்து நான் இருப்பனா?
ஆ
ஒரு பூனைக்காக ஒரு வீரரை தடுக்காத, ஒரு போர் புலியை தடுக்காத, ஒரு நாய்க்காக பார்த்து மத யானையை தடுக்காத, வழிய விடு, போருக்கு போறேன் என்ன சொல்லிட்டு போறான்?
ஆ தடுக்காத. ஆ ஆமா. ஆ ஆமா. போருக்கு போறேன்.
போருக்கு போறேங்கிறான்.
ஆமா, போயிட்டு வரேன்னு சொல்லல.
போயிட்டு வாரேன்னு சொன்னானா வாக்கு அப்படி வந்து விழுகிறது.
ஆ இல்ல. ஆமா.
நான் போருக்கு போறேன்னு சொல்லி எழுந்து வருகிறான்.
சரி. ஆமா.
அவன் போருக்கு போறேன் என்று வரக்கூடிய வேளையில் அமர இடத்தில் வந்து சுக்கிரவனை எட்டி பிடித்தான்.
வேலையில் ஆ
நெல்லுடா என்று எட்டி பிடிக்க பார்த்தான் பெருமாள்.
ஆமா. சரி. ஆமா.
இன்னைக்கு சுக்கிரவன் அடிபட விடக்கூடாது என்று ராமச்சந்திர பகவான் அவர் பங்கு போல வில்வாழைத்து வில்வாழைத்து
ஆமா. சரி. வில்வாழைத்து
ராமபணம் துருத்திடுவார் துருத்திடுவார்.
பந்து போல வில்வாழைத்து வில்வாழைத்து
வில்வாழைத்து
ஏ பானமாதி கொடுத்திடுவார் கொடுத்திடுவார்.
ராமர் பாடத்தை ஏகினார்.
ஆமா.
இந்த சுக்கிரீவனை ஒரு கையில பிடிச்சிருக்கான்.
சரி.
மார்பில் வந்து ராமபாணம் தைத்தாரு.
ஆ
அப்படி பாடத்தை பிடித்த நிலை நிறுத்தினான்.
ஆமா.
வாலியை தவிர மற்றவரால் ராம பாணத்தை பிடித்து நிலைநிறுத்த யாராலும் முடியாது.
சரி. யாரும் முடியாது.
பாணத்தை நிலை நிறுத்தினால் அவன் பிடித்து கொண்டு யோசனை செய்கிறான்.
ஆ ஆ என்ன என்ன?
நம்மளும் நம்ம தம்பியாக சுக்கிரீவனும் தானே இந்த போர்க்களத்தில் நின்னோம்.
ஆமா. நின்ன.
நம்ம தம்பி வெறும் கையால தானே நின்று போர் புரிந்தான்.
ஆ ஆமா.
தம்பிட்ட ஆயுதம் ஏதும் இல்லை.
இல்ல.
நம்ம பார்வையில் ஒரு பாணம் வந்து தைத்திருக்கிறது.
தைத்திருக்கிறதா?
இது யாரோட பாணம் என்பது தெரியவில்லையே.
ஆமா.
சாதாரணப்பட்டவருடைய பாணமாக இருந்தால் பிடித்த பிடிக்கு பங்கிலேற்ற தீப்பொறிகள் பறந்திருக்கும்.
சரி. ஆ பிறந்திருக்கும்.
அந்த பாணத்துக்கு ஒரு சக்தி இருக்கிறது.
ஆ அறுக்கிறது.
நெஞ்சை அறுக்கிறது, அங்கம் முறுகிறது, வேதனையை பொறுக்க முடியவில்லையே.
ஆ ஆமா.
யாருடைய பாணம் என்பது தெரியவில்லையே என்று நெஞ்சில் பட்ட அன்பை நெடுங்கரத்தினால் பிடித்து வாலி யோசனை செய்கிறான்.
சரி. ஆ ஆமா. என்ன என்ன?
யாருடைய பானை என்பது தெரியவில்லையே.
ஆமா.
நேமிதான் போலோ இது நீலகண்டன் நெடுஞ்சூலந்தானோ
ஆமா. நெடும் சூலந்தானோ
ஆமிதான் ஓலோய்து.
ஆமா.
நாம வெண்டிரன் வச்சிரப்படைதானோ.
ஆமா.
இது யாரோட பானம் என்பது தெரியலையா?
ஆ.
ஞாபிதான் போல இது.
ஆ.
அவன் ஆறு நாளையில் அந்த லட்சம் 32 விஸ்தாரமாக்கிய சராப்தன் கண்கள் ஆயிரம் சேடரின் பேரில் பள்ளி கொண்டு கருட வாகனமும் கருட தவசமும் விளங்க சங்கு சக்கரம் வாழ் கிடை என்று சொல்லக்கூடிய ஆயுதமும் துலங்க பூமி தேவியும் லட்சுமி தேவியும் வசிக்க செய்யப்பட்ட துன்புருவு நாரதரும் கீதம் படிக்க சனகர் சனத்தனர் சனத்குமாரர் சனந்தனர் முதலான பிரம்மரிஷிகளும் தோத்திரம் செய்ய அந்த வைகுண்டம் எழுந்த நகரில் எழுந்தருளிய ஸ்ரீமன் நாராயணன் கையில் இருக்கக்கூடிய சக்கராயுதம் தானா என்று பார்க்கிறான்.
சரி. ஆ. சரி. விளங்க. ஆமா. ஆ. ஆமா. ஆ. சரி. ஆ. பார்க்கிறான்.
சக்கராயுதமா?
ஆ.
அவர் என்பதில் ஏவுவாரா?
ஏக மாட்டார்.
அவர் துஷ்டரை தான் தலையறுக்க செய்வார்.
ஆமா.
நான் என்ன துஷ்டனா?
குற்றம் கிடையாது.
அவன் அரிச்சக்கரமும் இல்லை.
இல்லை இல்லை.
மேலே யாருடைய பானம் என்று பார்க்கிறான்?
ஆமா.
லட்சம் 32 அதாவது சலாபின் கையில் ஆயிரம் கையில் வெளிக்கொண்ட நாராயணன் கையில் இருக்கக்கூடிய சக்கராயுதம் இல்லை, வேற யாருடைய ஆயுதமாக இருக்கும்?
ஆ. சரி. ஆமா. கிடையாது. ஆ.
அதை யார் என்று யோசனை செய்து பார்க்கிறான்.
ஆமா.
ஆதி நாளையில் அசுர குருவாகிய காலகையர் மகளாகிய மாயை என்பவர்கள் அழைத்து காசிபருடைய தவத்தை கலைத்து பெறும்படி அனுப்புகிறார்.
சரி. ஆ. சரி.
அவள் அப்படியே சென்று அவருடைய தவத்தை கலைத்து அவரோடு சேர்ந்து புணர்ந்து மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்தாள்.
ஆ. ஆமா. ஆமா.
சூரபதுமான், சிங்கமுகாசுரன், கஜமுகாசுரன் மூன்று பேரும் பிறந்து வளர்ந்து தென் சமுத்திரத்தை மகேந்திரகிரி பட்டணமாக உண்டு பண்ணி அங்கிருந்து ஆண்டு வரக்கூடிய நாளையில் தேவாதி தேவர்களை அநேகமான துன்புறுதல் செய்து வரும்போது தேவர்களை காக்க வேண்டும் என்று சிவன், ருத்திரன், பிரம்மா, முருகப்பெருமான், விநாயகர் இந்த ஆறு தெய்வீகமாக ஒன்றாக சேர்ந்து சிவனுடைய அக்கினி கண்களில் பிறந்து சரவண பொய்கையில வளர்ந்து பல சக்தியை தான் வேல் ஆயுதமாக கொண்டு லட்சத்தொன்பது தம்பிமார்களுடன் அம்ச வாகனம் ஏறி வீர மகேந்திரகிரி பட்டணத்தை அசுர சங்கரம் செய்தாரே, அந்த சக்தி வேலாக இருக்குமா என்று பார்க்கிறார்.
ஆ. சரி. ஆ. ஆமா. ஆமா. சரி. வருகிற பொழுது ஆமா. ஆ. ஆ. சரி. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. சரி. ஆ. ஆமா. ஆ. ஆமா.
சக்தி வேலாகவே கிடையாது.
தெரியல தெரியல.
அந்த சுப்பிரமணியல் வேலாக இருந்தாலும் என்பதில் யாபம் பண்ணார்.
ஆ. ஆமா. ஏக மாட்டார்.
நான் என்ன அவருக்கு பகையாளியா?
கிடையாது கிடையாது.
அப்ப சக்தி வேறு கிடையாது.
ஆ.
மேலும் யாருடைய ஆயுதம் என்று பார்க்கிறான்.
ஆமா.
சங்கரன், சதாசிவன், சர்ப்பாவணன், சந்திரசேகரன், திரிபுரகன், திரியச்சுதன், திரிசூல தேவன், திகம்பரன், இறைவன், நிருதனன், கங்காளன், கால சந்திரசூடன், மாடும் மழுவும் துடியும் கபாலமும் மேந்தி புலித்தோல் உடையும் ஆனைத்தோல் ஆசனமும் அமர்ந்திருக்கக்கூடிய சிவபெருமானை சங்கரிக்க வேண்டும் என்று தாருகவன மகரிஷிகள் அவசரமாக ஒரு வேள்வியை செய்தார்கள்.
ஆமா. ஆ. சரி. ஆ. ஆமா. ஆ. சரி. ஆ.
அந்த வேள்வியில் வந்து பிறந்தது ஒரு எரிசூலம்.
ஆமா.
அந்த சூலத்தை கொண்டு சிவபெருமானை செய்தார்கள்.
ஆமா.
சிவபெருமான சூலத்தை பிடித்து தனக்கு ஆயுதமாக நிலைநிறுத்தினார்.
ஆ. வைத்து கொண்டார்.
அந்த சிவபெருமான் கையில் இருக்கக்கூடிய எரிசூலம் தானா என்று பார்க்கிறான்.
ஆமா.
அவரும் துஷ்டரைத்தான் சங்கரிப்பார்.
சங்கரிப்பார்.
நான் என்ன துஷ்டரா?
கிடையாது.
அவருக்கு பகையாளியா?
பகையாளி இல்ல.
அவருக்கு எனக்கு பகை கிடையாது.
இல்ல இல்ல.
அப்புறம் அந்த சக்தி அந்த சிவ சுப்பிரமணியன் வேலும் அல்ல, சிவனுடைய கையில் இருக்கக்கூடிய எரிசூலமும் இல்லை.
எது சுலபம் இல்ல.
மேலும் யாருடைய ஆயுதமாக இருக்கலாம் அப்படி என்று பார்த்தால் தேவரம்பை ஊர்வசி போன்ற பெண்களும் நடனமாடி ஆலவட்டம் போட அந்த உச்சிக்கரங்கர் என்கிற குதிரையும் காண்டி வில்லும் துலங்க அந்த ஆயிரம் கண்ணென்று பேர் பெற்ற வச்சிராயுதமும் துலங்கி அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வேந்திரன் கையில் இருக்கக்கூடிய அந்த வச்சிரப்படாயுதமா என்று பார்க்கிறார்.
சரி. ஆமா. ஆமா. சரி. ஆமா.
அந்த வச்சிரப்படாயுதமா அந்த அவரும் என்பதை யாவும் பண்ணாரு.
ஏக மாட்டான்.
முன்னால் ஒரு காலத்தில் அவர் நமக்கு பிதாவின் படியினால் தேவ அமிர்தம் கடைந்து கொடுத்திருக்கிறோம்.
சரி. ஆமா. தேவாமிர்தம் கடைந்து கொடுத்தோம்.
அதனால அவர் என் மேல் யாவும் பண்ணாரு.
ஆமா.
இது யாருடைய பானம் என்பது தெரியவில்லையே.
சரி.
நெஞ்சு அறுக்கிறது, வேதனை பொறுக்க முடியவில்லையே, அக்கும் குறுகிறது என்று அவன் பானத்தை லேசா வெளியே இழுத்து பார்க்கிறான்.
அறுக்கிறது, ஆமா. வெளியே உருவி பார்க்கிறான்.
அதை வெளியே இழுத்து பார்க்கும் போது அது ஒரு வாசகத்தை கண்டான்.
பார்க்கிற பொழுது என்ன என்ன?
மும்மையாய் உலகமெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும்.
ஆமா.
மும்மையாய் உலகமெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும்.
முற்றும்.
தம்மையை எவர்க்கும் இட்டால் தனிப்பெருமை பதைத்ததாமே.
ஆமா.
இம்மையை மர்ம நோய்களுக்கு மருந்தென்றும் ராமன் என்றோ.
ராமன் என்றோ.
இம்மையே மர்ம நோய்களுக்கு மருந்தென்று ராமன் என்றோ.
ஆமா.
செம்மை சேர் நாமன் தன்னால் கண்களால் தெரிய கண்டார்.
தெரிய கண்டா.
இந்த ராமன் என்று சொல்லிருக்கக்கூடிய வாசகத்தை கண்டான் வாலி.
ஆமா.
ராமா, கள்ள ராமா, கபட ராமா, வஞ்சக ராமா, ராமா மரத்திலே மறைமுகமாக நின்று பானத்தை செய்தாய ராமா, நெஞ்சுக்கு மேல் துணிந்து நின்று நேருக்கு நேராக பானம் செய்தியானால் அஞ்சலிகட்ட தீப்பொறி போல் பறந்திருக்கும் உன் ராமபாணம்.
கவல ராமா, என்ன? ஆமா. ஆமா. ஆமா.
ராமா, என்னை மறைமுகமாக இருந்து கொள்வதற்காகத்தான் வந்தாயா?
என்ன?
ஏன் இந்த மாறு கூலைந்தாய் மறைந்து வாலி எடுத்தந்து நல்லறிந்தாய்.
ஏன் இந்த மதி குலைந்தாய் மறைந்து வாரி எடுத்தன்பு மெதறிதாய்.
நரருக்கும் மானருக்கும் உண்டோ சொந்தோ,
நரருக்கும் வானருக்கும் உண்டோ சொந்தம்,
சாதை வள கொண்டோ சொல்லணுண்டோ,
சாதி வழக்குண்டு சொல்லது உண்டோ.
அதுவும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் அம்மை இல்லாமல் என்ன ஆயமெல்லாம் ஏன் இந்த மாதிரி உழைந்தாய் மறைந்து வாலி எடுத்தந்து
ஏன் இந்த மதி குலைந்தாய் மறைந்து வாரி எடுத்தன்பு மெதறிதாய்.
வலிய மரங்கடியாரும் உழைத்தாயே ராமா, வலிமை இருந்து எனக்கு இழைத்தாயே ராமா,
துளைத்தாயே ராமா, நீ ஏ ராமா.
கலிராசன் போல் வந்து முளைத்தாயே ராமா.
முளைத்தாயே ராமா.
காரியம் எதுவென்ன கபடிகள் உன்னை பெற்று சூரிய குலம் என்ன துளங்கு மாடா புத்தே என்றார். மறைந்து வாலி எடுத்தன்பு நல்லரித்தார்.
ஏ அறிந்த மதி உலைந்தாய் மறைந்து வாலி எடுத்த மெதறிதான்.
ராமா, காட்டிலே 7 மரங்களையும் துளைத்தாய்.
ஆமா.
நரர் நீர், நான் ஒரு வானரம்.
ஆமா.
நரருக்கும் வானருக்கும் சொந்த பந்தம் உண்டா?
கிடையாது கிடையாது.
சொக்காரம் பகை உண்டா?
இல்ல.
உன் குலம் என்ன, என் குலம் என்ன?
ஆமா.
நான் ஒரு வர்க்கிர குலமாகிய வானர குலம், நீனோ ஒரு சூரிய குலம்.
வானர குலம். ஆமா.
ராமா, உன் தகப்பனான தசரதன் வனத்தில் ஒரு வானரத்தை கொள்வதற்காக உன்னை பெருமை செய்து விட்டார்களா?
என்ன? சரி. ஆமா. ஆ.
உனக்கு எனக்கு எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கிறது ராமா.
ஆமா.
என்னை பார்த்து மறைந்திருந்து கொல்ல வேண்டும் என்று வந்தாயே, ஏன் என்னை கொலை வந்தாய்?
ஆ. ஆமா.
நான் என்ன குற்றம் கண்டேன்?
என்ன குற்றம் செய்த?
நான் என்ன குற்றம் செய்து வந்தேன், செய்து வந்தேன்?
என்ன குற்றம் செய்து வந்து?
என்ன குற்றம் செய்து வந்தேன்?
என்ன குற்றம் செய்து வந்து?
என்னை கொல்ல எங்கு வந்தாய், எங்கு வந்தாய்? என்னை கொல்ல எங்கு வந்தாய், எங்கு வந்தாய்?
நானும் என்ன குற்றம் செய்து வந்து, செய்து வந்து?
என்ன குற்றம் செய்து வந்து?
என்னை கொல்ல இங்கு வந்தா, இங்கு வந்தா ராமா, என்னை கொல்ல இங்கு வந்தா, இங்கு வந்தா.
நான் என்ன குற்றம் செய்து வந்தேன்?
ஆமா.
ஏன் என்னை கொல்ல வந்தாய்?
ஆ.
ராமா, உன் சூரிய குலத்தில் உதைத்தவர்கள் எல்லாம் எவ்வளவு நீதி நேர்மையோடு அரசாட்சி செய்து வந்தார் என்பது தெரியுமா?
என்ன? ஆமா. எப்படி எப்படி?
உன் சூரிய குலத்தில் உதித்தவன் சிவ சக்கரவர்த்தி என்று ஒரு அரசன் வாழ்ந்து வந்தான்.
ஆ. வாழ்ந்து வந்தான்.
அந்த சிவ சக்கரவர்த்தி ஆட்சியில் காட்டுக்குள்ள ஒரு வேடுவன் காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஒரு புறாவை கண்ணி வச்சு துரத்தியே வருகிறான்.
ஆமா. ஆ. சரி. துரத்தி வருகிறான்.
மாலை பொழுது ஆன போது அந்த புறா சிவ சக்கரவர்த்தி அரண்மனையில சென்று அடைக்கலம் என்று மகாராஜா தொடையில் அமர்ந்தது.
சரி. ஆ. அமர்ந்தது.
அடைக்கலம் கொடுத்தார் புறாவை கண்ட சிவ சக்கரவர்த்தி.
ஆமா.
இந்த வேடுவன் முன்னாலே சென்றான்.
பின்னாலே செல்கிறான்.
மகாராஜா, நாம் பாடுபட்ட பொருள், அந்த புறாவை எனக்கு கொடுங்க என்கிறான்.
ஆ. ஆமா. என்னிடத்தில் கொடுங்க.
அந்த சிவ சக்கரவர்த்தி, நான் அடைக்கலம் கொடுத்து விட்டேன், உனக்கு கொடுக்க முடியாது, உனக்கு மாமிசம் தானே வேணும்.
ஆ. அடைக்கலம் காத்த பொருள் கொடுக்க முடியாது, ஆ. ஆமா, மாமிசம் வேணும் சரி.
என்று ஒரு திராசை எடுத்து அந்த திராசில புறாவை ஒரு தட்டில் வைத்தார்.
ஆமா.
புறா உட்கார்ந்த இடத்தில் தொட மாமிசத்தை அறுத்து எடைக்கு எடை மாமிச கறியை கொடுத்து புறாவை அடைக்கலம் காத்தார் அந்த சிவ சக்கரவர்த்தி.
ஆ. சரி. ஆ. ஆமா.
அப்பேற்பட்ட குலத்தில் உதித்தல் நீ ராமா இப்படி மதிமோசம் செய்து விட்டாய்.
ஆ. என்ன? ஆ.
அது மட்டுமில்லை ராமா, உன் குலத்தில் உதித்தவன் நான் திருச்சக்க மகன் ஹரிச்சந்திரன்.
என்ன என்ன? ஹரிச்சந்திரன்.
யாரிடம் பொன்பொருளில் கடன் வாங்கினாரா?
இல்ல.
இல்லை ஒரு பொய் சொன்னாரா?
இல்ல.
தாரேன் என்ற ஒரு சொல்லுக்காக வேண்டி தன்னுடைய மனைவியாகிய சந்திரமதியை காசிமா நகரத்தில் காலகண்ட ஐயனுக்கு விற்று வாக்கு நாணயம் தவறாமல் கொண்டு கொடுத்து சத்தியத்தை நிலைநிறுத்தினார்.
ஆமா. ஆ. ஆ. சரி. ஆமா.
அப்பேற்பட்ட குலத்தில் உதித்த நீ இப்படி மதிமோசம் செய்து விட்டாய் ராமா.
ஆ. ராமா.
ராமா, என் மேல என்ன குற்றம் கண்ட?
என்ன? என்ன என்ன?
ஏன் என்ன கொல்ல வந்த?
ஆ.
என்றான் வாலி.
சரி.
சாமி கேட்கிறார். நீ குற்றம் செய்யவில்லையா?
என்ன?
உன் மனைவி போதாதா? உன் தம்பி மனைவியை ஏன் சேர்த்து வைத்த? உன் தம்பியை ஏன் அடிச்ச?
எதுக்கு அடித்த?
சுவாமி, என் தம்பி மனைவியை நான் சேர்த்து வச்சதுதான் உனக்கு குற்றமா?
என்ன?
நீங்களோ ஒரு நரரர்.
ஆமா.
சூரிய குலத்தில் ஒடிச்சவங்க.
சரி.
ஒரு பெண்ணை கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னா, முறை பெண்ணா இருக்கிறாளான்னு பார்ப்பீங்க.
ஆமா. ஆமா, முறை பார்ப்பீங்க.
கற்புடைய பெண்ணா இருக்காளான்னு பார்ப்பீங்க.
ஆமா.
அழகுல சிறந்த பெண்ணா இருக்கிறாளான்னு பார்ப்பீங்க. அப்படி பார்த்து தான் நீங்க கல்யாணம் முடிப்பீங்க.
ஆமா.
நாங்க வானர குலம்.
ஆமா, நாங்க வானர குலம்.
எங்க வானர குலத்தில் அப்படிலாம் நாங்க எதிர்பார்க்க மாட்டோம்.
சரி.
நாங்க ஒரு மரம் விட்டு ஒரு மரம் தாவும் போது எந்த ஸ்திரீகள் எங்களோடு இணைந்ததோ அதோடு சேர்ந்து பிணைந்து விடுவோம்.
ஆமா.
அதுதான் எங்கள் வானர குலம்.
சரி.
ராமா.
என்ன?
இது மட்டுமல்ல ராமா.
என்ன, என்ன?
என் தம்பி பேச்சை கேட்டு என்னைய பாணத்தை போட்டு கொன்னுட்டாயே ராமா.
ஆமா.
ராமா. ஆனா ஒரு மத யானையை மறைந்திருந்து கொன்று விட்டாய் ராமா.
கொன்று விட்ட.
ஆனையை கொன்றாயே ரகுராமா, ரகுராமா.
ரகுராமா.
ஒரு பூனையை கை கொண்டாய் கோபாலா, கோபாலா.
ஆனையை கொண்டாய் ரகுராமா, ரகுராமா.
ரகுராமா.
பூனையை கை கொண்ட கோபாலா, கோபாலா.
மத யானையை மறைந்திருந்து கொன்று விட்டாய் ராமா.
சரி.
ஒரு பூனையை அடைக்கலமா சேர்த்து விட்ட. அந்த மனைவியை கொண்டு போய் தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் சிறையெடுத்து கொண்டு வச்சிருக்கிறான்.
ஆமா. வைத்திருக்கிறான்.
நீ போய் சிறை மீட்ட வழி இல்லை.
ஆமா.
என்கிட்ட மாத்திரம் வந்து சொல்வியானால், என் தம்பியை போய் பார்த்திருக்கிய, என்கிட்ட வந்து சொன்னேன்னா, அந்த சீதாதேவிய இலங்கையோடு கொண்டாந்து உன்கிட்ட ஒப்படைச்சிருப்பேன்.
சரி. ஆமா. ஒப்படைத்திருப்பானா?
இந்த வாலி சொன்னான்னு சொன்னா, அந்த ராவணன் பதறி அடித்து சீதாதேவியை கொண்டாந்து உன்கிட்ட ஒப்படைச்சிருப்பான்.
ஆமா. ஒப்படைத்திருப்பான்.
அந்த ராவணனை 10 கால் பூச்சியை போல மறைத்து வைத்திருக்கிறேன்.
சரி.
ஒரு காலத்தில் அந்த ராவணன் வரம் வாங்கிட்டு வரும்போது, எனக்கு எதிரி உண்டோ, எதிரி உண்டோ, போர் புரிய மனிதர் உண்டுன்னு அவன் என்னை கண்டபோது, பம்பா நதியில பூசை செய்து கொண்டிருந்தேன்.
ஆமா. ஆணவத்தோடு வருகிறான். சரி.
என்னை கண்டபோது, நமக்கு சம ஜோடி பகை எதிரி இவன் தான் நினைச்சு 10 தலையோட போட்டு என்னை அமைச்சுக்கிட்டான்.
ஆமா. ஆமா. அமைக்கிட்டான்.
நான் விட்டேனா? அவன் வலது கையால பூஜை நடத்தினேன்.
சரி.
இடது கையால அவனை பிடித்து வால் ரூமத்தில் கட்டினேன்.
ஆமா.
பூஜை முடித்து பார்த்தேன்.
முடிச்சு பார்த்தேன்.
அவனை கட்டின கட்ட அவுக்க முடியல.
ஆமா.
அங்கிருந்து மலை மலையா கொண்டு அடித்து, ஆமா.
அடித்து.
அந்த என் மகன் கொண்டு கொடுத்தேன்.
ஆமா.
அவன் மறுநாள் கட்டு வேணும்னு மலை மலையா இழுத்தடிச்சு கட்டில கட்டினான்.
சரி.
என் மனைவி சிறு பைய 10 கால் பூச்சை குழந்தை கட்டி போட்டுக்கம்மன்னு அவுத்துப்பட்டு விட்டாள்.
ஆமா. ஆமா.
என்றான். அவன் பார்த்தா சுவாமி.
சரி.
எப்பா, நீ ஒரு வீரவான்.
என்ன? ஆமா.
உன்னை கொன்று விட்டு உன் தம்பிக்கு வாக்கு கொடுத்தேன், கிஷ்கிந்தை பட்டம் சூட்டுகிறேன் என்று.
சரி.
அவன் அந்த வாக்கு பொய்யாயிடக்கூடாதுன்னு நினைச்சு, ஆனா உனக்கு கொடுத்த வாக்கு மெய்யா இருக்கணும்னு நினைச்சு, அவன் உன்னை கொன்று விட்டேன்.
ஆமா. சரி.